Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தகவல்களை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளை நாள் தீபாவளி பண்டிகையானது உலகமெங்கும் கொண்டாடப்பட இருக்கு. முக்கியமாக தமிழர்கள் அனைவரும் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான பண்டிகை நாளை நாள் வருது. நாளை நாள் தேதி அக்டோபருடைய 20ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 7வது மாதமான ஐப்பசி மாதத்துடைய 3ஆம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் திங்கக்கிழமை. என்னென்னா தீபாவளியானது நாளை நாள் வருது. ஸோ நாளைய தீபாவளி சாதாரண தீபாவளி கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு தீபாவளி. ஏன்னா பெண்கள் மிக முக்கியமாக மறந்து செய்யக்கூடாத 5 முக்கிய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன என்பதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோவை பெண்கள் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 5 முக்கிய விஷயங்களை செய்யாமல் இருங்க. எந்த 5 முக்கிய விஷயங்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி தீபாவளிங்கிறது நிறைய பேர் நாம் வெறும் பட்டாசு இனிப்பு அப்படிங்கிறத மட்டும்தான் நினைக்கிறோம். பட்டாசு வெடிக்கிறது, இனிப்பு சாப்பிட்றது, இதை தாண்டி தீபாவளி ஒரு ஆன்மீகத்தில் முக்கியமான நாளாகவும் ஜோதிடத்தில் அதிரடி நாளாகவும் குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு தீபாவளி 200 ஆண்டுகளுக்கு பின்னாடி கேந்திர ராஜயோகத்தால் வருது. அதனால் இந்த தீபாவளி சாதாரண தீபாவளி கிடையாது, மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு தீபாவளி என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த தீபாவளி அன்னைக்கு பெண்கள் இந்த 5 முக்கியமான விஷயங்கள் செய்யக்கூடாது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதை கண்டிப்பாக இந்த டைம் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி தமிழர்கள் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தீபாவளி திருநாள் இந்துக்கள் மட்டுமல்லாது பெரும்பாலான மற்ற மதத்தினரும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய இனிய நாளாக இருந்து வருகிறது. நரகாசுரனை அழித்து மக்களின் நிம்மதிக்காக கொண்டாடப்படக்கூடிய இந்த திருநாள் இன்றளவும் கூட நாட்டில் இருக்கக்கூடிய தீமைகள் ஒழிந்து நன்மைகள் நடைபெறும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் கொண்டாடி வருகிறோம். காலையில் இந்த நாளில் எழுந்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்வது முதல் இரவு புஷ்வானம் வெடித்து விட்டு தூங்க செல்லும் வரை இன்றைய நாள் முழுவதும் நம் நண்பர்களோடு உறவினர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. அந்த வகையில் தீபாவளி திருநாள் அன்று செய்யக்கூடாத 5 முக்கிய விஷயங்கள் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. அதாவது தீபாவளி திருநாள் அன்று செய்யக்கூடாத 5 முக்கிய விஷயங்கள் என்னென்னங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க.
ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க பார்க்கலாம். தீபாவளி திருநாளில் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். நல்லெண்ணெயோடு அரப்பு தேய்த்து குளிப்பதன் மூலம் கங்கையில் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். அதிகாலையில் எழாமல் மற்ற நாட்களை போல தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடாது இந்த நாளில். இதனால் வீட்டில் தரித்திரம் பிடிக்கும். சீக்கிரமாக எழுந்து குளித்து விட்டு மகாலட்சுமி பூஜைகளை முடித்து விட வேண்டும். எனவே அதிகாலை எழுதுவதை இந்த நாளில் திட்டமிட கொள்வது நல்லது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு நாளில் மற்ற நாள் போல் தூங்காமல் காலையிலே எந்திரிச்சிடணுமா. அதிகாலையில் 3லேருந்து 4 அந்த நேரத்துக்குள்ளே எந்திரிச்சு அப்போவே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணுமா. அதுதான் இந்த நாளில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம். செய்யக்கூடாதது என்னன்னா, இந்த நாளில் ஃபஸ்ட்டு நீண்ட நேரம் தூங்குறது, காலையில் லேட்டாக எந்திரிக்கிறது செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், எள்ளிலிருந்து எடுக்கப்படக்கூடிய நல்லெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. சுத்தமான அரப்பு பொடியில் சரஸ்வதி தேவி வாசம் செய்கிறாங்க. சந்தனத்தில் பூமாதேவி நிறைந்து இருக்கிறாங்க. மஞ்சள் கலந்த குங்குமத்தில் கௌரி தேவி வாசம் செய்கிறாங்க. எனவே இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நல்லெண்ணெயை உடல் முழுவதும் பூசி காய விட்டு வெந்நீரில் குளிக்க வேண்டும். வெந்நீரில் குளிப்பதால் கங்கையில் குளிப்பதற்கு சமமாக கருதப்படுது. நரகாசுரனை வதம் செய்த நாள் என்பதால் அரப்பு பொடி கொண்டு தலைக்கு தேய்த்து குளித்து சுத்தமாகினதுக்கு பின்னாடி சந்தனமும் மஞ்சள் கலந்த குங்குமத்தை நம்ம நெத்தியில கட்டாயமாக இட்டுக்கொள்ள வேண்டும். இவற்றை முறையாக கடைபிடித்தீங்கன்னா தீபாவளி திருநாளை நிறைவாக ஆரம்பிக்கிறது நல்லது என்று சொல்லலாம். ஸோ ரெண்டாவது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். இதை செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் மூணாவது என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தீபாவளி அன்னைக்கு பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வாழ்வில் அடுத்தடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு சிறப்பாக போக முடியும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த தீபாவளி திருநாளில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அந்த நாளில் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற மாதிரி நடந்து கொள்ளுங்க. தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. எல்லாருடன் மகிழ்ச்சியோடு இன்முகத்தோடு இருக்கணும். அப்படி இந்த நாளில் இருந்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம். அதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. ஸோ மூணாவதாக இந்த விஷயம் இந்த நாளில் ஃபாலோ பண்ணும். அதாவது தீபாவளி அன்னைக்கு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், வாங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி வாங்கினா லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கேட்டுரும். அதனால் இந்த நாளில் இந்த மூன்றாவது விஷயத்தை கண்டிப்பாக செய்யாமல் இருக்காதீங்க. அப்புறம் நாலாவது என்ன செய்யணுங்கிறத செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு இவ்வருடத்தில் அமாவாசை வந்து இல்லை. ஐப்பசி அமாவாசை செவ்வாய்க்கிழமை தான் வருது. ஈவினிங் தான் அமாவாசை வருது. அதனால் தீபாவளி அன்னைக்கு அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை சோமவார நாளில் வருது. ஸோ சோமவாரங்கிறது சோமவதி விரதம் இருக்கிறது. அதனால் அசைவம் சாப்பிடக்கூடாது. மெயினாக இந்த நாளில் புகை, மது போன்ற தீய பழக்கங்களையும் தவிர்க்க வேண்டும். சுத்தமான பக்தியோடு அசைவம் தவிர்த்து சைவ உணவுகளை உண்டு போதை வாஸ்துக்களை புறக்கணித்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய திருநாள் இந்த தீபாவளி. அதனால் இந்த தீபாவளியில் அதையும் செய்ய மறக்காதீங்க. அப்புறம் ஃபைனலாக இது வந்து செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. தீபாவளி அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை சோமவாரம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். பெண்களாக இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் அழுவது கூடாது. ஆண்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் தள்ளி வைப்பது நல்லது. மெயினாக இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும். பித்ரு பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை, குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை, சஷ்டி விரதம் இந்த மாதிரி கடைபிடிக்கிறவங்களாம் முருகனுக்கு பூஜைகள் செய்து வேல் வழிபாடு செய்வது இந்த நாளில் நல்லது. எவ்வளவோ பேர் உடுத்த உடையின்றி உண்ண உணவின்றி இருப்பாங்க. அதனால் இந்த தினம் உங்களால் முடிந்த வஸ்திர தானம் அன்னதானம் செய்து வரணும். இதனால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அனைவரும் இந்த தித்திப்பான தீபாவளி திருநாளை நினைக்க நினைக்க திகட்டாத அளவிற்கு கொண்டாட மகிழ தான் இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதை சொல்கிறேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருப்பீங்க. புரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அப்புறம் இந்த தீபாவளி திருநாளில் நீங்கள் ஸ்தானம் செய்யும்போது சிலது வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குளிக்கக்கூடிய நீரில் சில துளிகள் பசும்பாலை வந்து கலந்து குளிக்கணும். நீங்கள் குளிக்கக்கூடிய தூய்மையான நீரில் வந்து தூய்மையான பசும்பால் விட்டு கலந்து அதன் பிறகு குளிக்கணும். அப்போ தான் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறையும், நம்மளை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரமும் நீங்கும். அப்புறம் தீபாவளி திருநாளில் வீட்டில் பூஜை செய்யக்கூடிய சமயம் மகாலட்சுமி படத்திற்கு முன் இந்த பொருட்களை வைக்கணும். 11 கோமதி சக்கரம், 11 மஞ்சள் நிற சோடிகள், குங்குமப்பூ, மஞ்சள் சட்டை, சந்தனக்கட்டை ஆகியவற்றோடு வெள்ளி நாணயங்கள் வைத்து பூஜை செய்யணும். இதனால் நம்ம வீட்டில் எல்லா காலங்கள்லையுமே மிகுந்த பொருள் வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாளில் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.